विश्वानि देव सवितर्दुरितानि बलासुवाः यद्भद्रं तन्न आसुवाः। मान एकस्मिन्नागसिमाः त्वयोरुदत्रिषु पथेर्मा सूर्यभूरिषु।
Welcome to my channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது லட்சார்ச்சனை. அதாவது ஐயப்பன் கோயிலில் 1ஆந்தேதியிலேருந்து, அதாவது டிசம்பர் 1லேருந்து டிசம்பர் 12 வரைக்கும் நடக்கும். இந்த லட்சார்ச்சனையோட என்ன பலன்கள்னா, எல்லாத்துக்கும் உடற்கல்வி, அதான் மாங்கல்யம், எல்லாத்துக்கும் தனித்தனி பூஜை இருக்குது. சத்குரு சம்கார பூஜை, எல்லா பூஜையும் இருக்குது. மாங்கல்ய பூஜை, திருமண பூஜை இருக்குதுங்க. அப்புறம் நம்ம வந்து உடம்பு சரியில்லை, அதுக்கு தனியான பூஜை. அதாவது இந்த அச்சாச்சோட ரேட்டு வந்து 250. 250 நீங்கள் பூஜை பண்ணால் இந்த கிட்டோட அப்படியே பிரசாத பேக்கோட அப்படியே தருவாங்க. அதாவது இது கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் நடக்கும். அதாவது 6:30லேருந்து 7:30 வரைக்கும் நடக்கிற பூஜை. அதான் சில பேர்த்துக்கு தெரியாது, தெரியலன்னு பார்த்துங்க. லட்சார்ச்சனை பூஜை, பூஜை பண்ணால் ரொம்ப ரொம்ப நல்லது. அதுதான் இந்த மாதிரி இது ஒரு வீடியோ. லட்சார்ச்சனை நடந்துட்டு இருக்குதுங்க. 7:30 மணிக்கு தீர்த்தம் அப்படியே தெளிப்பாங்க. அந்த மேல் சாந்தின்னு சொல்லுவாங்க, அவர் வந்து தீர்த்தம் வந்து தெளிப்பாங்க.